எல்லா புகழும் இறைவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். நம்ம கொஞ்ச நாளாகவே ஆஃபர் போடாமல் இருந்தோம்ல, இப்போ ஆஃபருக்காகத்தான் நான் குடியாத்தம் அகரஞ்சேரி வந்திருக்கேன். பயாஸ் பாக்கெட் இருந்து ஒரு 3 குதிரை ஆஃபரில் கள்ளக்குறிச்சி போகுது. கள்ளக்குறிச்சி என்ன ஊர்?
சங்கராபுரம்.
கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்துக்கு போகுது. இப்போது இன்றைக்கி குதிரை ஏற்றுறாங்க. 3 குதிரை பாருங்க. இந்த குதிரை ஒன்று என்ன கலர் பேர்? குமேத்தில் கருங்கால் குமேத்து.
கருங்கால் கும்மி.
பெண் குதிரையா?
ஆ, பெண் குதிரை.
பெண் குதிரை 9 சுழி சுத்தம். இது 10,000 ரூபா தான் சொல்கிறாரு. இது பார்த்தீங்கன்னா சுரங்கில் பஞ்சகல்யாணி 9 சுழி சுத்தமா?
கொலை ஊசி இருக்கு.
9 கொலை ஊசி, கொலை ஊசி இருக்கு. அது என்ன விலை?
5000.
5000. அது இல்லாமல் பாய் மேலே காட்டுங்க. கருப்புல நாசி ஓகேவா? ஆப்டா குண்டு. அது சுழி பாய்?
சுடி சுத்தம், 9 சுடி.
9 சுழி சுத்தம். அது எவ்வளோ? அதே விலையா?
அதுவும் அதே விலை தான்.
அது 5000 ரூபா தான்.
கிட்ட வந்து அனுசரிச்சு பேசுவோம்.
அந்த ஆப்டா குண்டு 15,000. அந்த சுரங்கு பஞ்சகல்யாணியும் 15,000. இது வந்து 10,000. மூணுமே தீபாவளி ஆஃபருக்காக தான் போடுறாரு. நாங்கள் சொல்கிற விலை தான். ஆனால் வந்து நீங்கள் நேரில் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு போகலாம். சொன்னால் சொன்ன விலையே கொடுக்க போகிறதில்ல, முன்ன பின்ன அனுசரித்து கொடுப்பார்ல. தீபாவளி ஆஃபருக்காக அனுசரிச்சும் கொடுப்பாரு. ஏன்னா இப்போ இங்கேருந்து கள்ளக்குறிச்சி போகுது, சங்கராபுரத்துக்கு வாடகை குடிச்சு தான் போகிறாங்க. அதுவும் அந்த கணக்கில் தான் சேருது. இருந்தாலும் உங்களுக்கு முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் தான் ஒரு 5 ரூபா சொல்லியிருக்காரு. சொன்னால் சொன்ன விலையிலேயே அவரும் குறைக்காம போகிறதில்ல, குறைச்சி கொடுப்பாரு. நீங்கள் வாங்கணுன்னா கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் போகணும். குதிரைங்க இப்போ சாயந்தரம் இன்னும் எவ்வளோ ஆஃப் அன் ஹவரா? இன்னும் ஆஃப் அன் ஹவரில் லோடு ஆகிடும். பாய் என்ன வழி பாய்? எப்படி போகிறீங்க வழி?
நம்ம இங்கே திருவண்ணாமலையிலேருந்து போகிறோம்.
இங்கேருந்து திருவண்ணாமலை.
திருவண்ணாமலையிலேருந்து கள்ளக்குறிச்சி.
அகரஞ்சேரியிலேருந்து திருவண்ணாமலை வழியாக கள்ளக்குறிச்சி போகுது. அந்த வழியில் யாருக்காவது வேணும்னா கூட நான் குதிரை இறக்கிடுறோம், அது வாடகை தேவையில்லை. ஓகேவா? போகிற வழியில் இறக்குனா வாடகை வேண்டாம். சொல்கிற விலை குதிரைக்கு என்ன என்ன விலை சொன்னாரோ அது கொடுத்தா போதும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். எப்போ போய் சேருவீங்க கள்ளக்குறிச்சிக்கு?
7 மணிக்கெல்லாம் போயிடும்.
ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் கள்ளக்குறிச்சி போயிடும். அது போகிறதுக்குள்ளே யாருக்கு வேணுமோ வாங்க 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 வாங்க. யாருக்கு வேணுமோ கால் பண்ணுங்கள். நான் பாய் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். முன்ன பின்ன அனுசரித்து கூட வாங்கிக்கலாம். போகிற வழியில் இறக்குனா வாடகை இல்லை. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் போயிட்டா நீங்கள் வாங்கிட்டா நீங்கள் தான் வண்டி வச்சு கொண்டு வரணும். அதனால் இதுவும் ஒரு ஆஃபர் தானே. போகிற வழியில் குதிரை உலக அமைஞ்சதுன்னா வண்டி வாடகை மிச்சம். யோசனை பண்ணி வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். பாருங்க பாய் தான் அவரு. பாய் உங்கள் பேர்?
பேர் காளிக்கு.
காலித்து. பேசுங்க பாய். பாய் வாங்க, முன்னால் வாங்க.
ஏன்னா அவங்களாம்
சொல்லு, ஆஃபரில் போட்டிருக்கேன்னு சொல்லு.
10 ரூபா கம்மியாக வாங்கணும்.
பாய், தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம் பாய்.
கிட்ட வந்துடுங்க.
உஷன் பாய் சேனலுக்காக போட்டிருக்கோம்.
வாய் பேச முடியாது.
எந்த குதிரைனா ஆஃபர் தான் நம்ம வருஷம் வருஷம் போடுறது. இந்த வருஷம் புதுசாக போட்டிருக்கோம்.
அவரெல்லாம் கூப்பிட்டு
யார் இருந்தாலும் கூப்பிடுங்க. எந்த குதிரைனா நம்ம கால் பண்ணுங்க.
ஏன் சேனலில் போன வருஷம் போட்டிங்களா ஆஃபரு?
ஆமாம், போன வருஷம் போட்டிருக்கேன்.
ஆஃபர் கொடுத்து நான் போட விற்றுட்டேன். இப்போ இந்த வருஷமும் 3 குதிரை போட்டிருக்காரு பாய்.
அவ்வளோ நீட்டாக இருக்கு.
அப்படியே அந்த குதிரையை அங்கே போய் காட்டியிருங்க பாய். அது ஆப்டா குண்டு, கருப்புல நாசி. என்ன பண்ணலாம்? பல்லு
பல்லு அதுவும் 6 பல்லு தான், 6 வயசு தான்.
6 பல்லு தான். 3 குதிரைங்க 6 பல்லு கணக்கு தான். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. அது அப்படியே காமிச்சிருங்க பாய். அப்படியே காமிச்சிருங்க பாய். எல்லாம் வண்டி பழக்கம் இருக்குல்ல,
இதுக்கு இது இல்லை, இதுக்கு இருக்கு.
அதுக்கு இருக்கு.
அட வேணுங்கிறவங்க வந்து
போய் ஏற்று, போய் ஏற்று. அப்படியே எடுங்க.
மோர போடு, மோர போடு பாய், மோர போடு பாய். எந்த குதிரையும் மோர போடுங்க.
ஏற்று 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 ஏற்று. அப்படியே எடுங்க. 3 குதிரையை வண்டியில் ஏற்றியாச்சு. நைட் 8 மணிக்குள்ள சங்கராபுரம் வந்துடும்.
அப்புறம்
போய் ஏற்று போயா.
அப்புறம்
அப்படி இப்படி வந்துருங்க. ஆச்சா. மீண்டும் சொல்கிறேன், அகரஞ்சேரியிலேருந்து கள்ளக்குறிச்சி சங்கராபுரத்துக்கு நைட் 8 மணிக்கு பாருங்கள் லோடு ஏற்றியாச்சு. நைட் 8 மணிக்குள்ளே வந்து அங்கே போய் சேரும். நடுவில் யாருக்கு வேணாலும் கால் பண்ணுங்க, பாய் நம்பர் தரேன். போய் சேர்ற வழியில் யாருக்கு வேணாலும் வாடகை இல்லை, ஃப்ரீ.
மரத்தானே
சங்கராபுரம் சேர்ந்துருச்சுன்னா அப்போ நீங்கள் தனியாக வண்டி வச்சு தான் எடுக்கணும்.
மரத்தான் இல்லையா ஓகேங்க?
மீண்டும் அடுத்த சந்திப்போம்.
ஜோடியா.